வெறும் ரெண்டே பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியான பெட்டிக்கடை கொக்கோ மிட்டாய் நைஸ் பீனட் கேண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை நல்லா வறுபட்டதும் தட்டில் சேர்த்து ஆற வச்சுட்டு அதோட தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒன் கப் சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை விடாமல் நல்லா கிளறிக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். சுகர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு தனியாக வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடு ஆறுறதுக்குள்ளேயே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பிளேட்டில் நெய்யை க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் இது மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சூடு ஆறுறதுக்குள்ளேயே இதை இது மாதிரி கத்தியில் பீசஸ் போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் ஒன்றா பீஸ் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான பர்ஃபெக்டான கொக்கோ மிட்டாய் ரெடி. இதே மெத்தடில் நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவரே தனியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.